லைவு போட போடக்கூடிய அக்கா பெயர் விஜி. போய் போய் உனக்கு தான் தூக்கம் வருது, வந்துட்ட போ. எனக்கெல்லாம் தூக்கம் வருது. இங்கே ஒரு போஸ்ட்மார்ட்டம் பண்ண வேண்டி வரும்னு நினைக்கிறேன். ஐயோ பிரின்சஸ்ஸு என்னாச்சு? எப்படி சொல்லுறது? அப்புறம் அந்த பிள்ளைகிட்ட யாராவது கட கடலை போட போகிறாங்க. உன் சிரிப்பு நான் அடிமை, நான் சிரிப்பு அவ்வளோ அழகு. வாங்க மாடசுவாமி, வாங்க வாங்க. என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? நல்லாவே இல்லையா? பாப்பாட்ட வாயை கொடுத்துறாதடா, நீ மிஞ்ச முடியாது, பார்த்து உஷார். அப்போ நீயே திட்டுவாக்கா. எது லைவ் லவ்வெல்லாம் பண்ணக்கூடாது. அந்த விஜயக்கா இரன் ஈரோடு கூட திருப்பூருக்கு வராங்க, அவார்டு வாங்க. நீ வாங்கடா வாங்கடா. ஏன் அக்கா ரோஷினி கிட்ட ஒன்று கேட்கணுமாக்கா? கேளு ரோஷினி, என்ன அது கேளு காயத்ரி. அம்முக்குட்டி நல்லா இருக்கியாவா? யாரா அது அம்முக்குட்டிங்கிறது? என்ன அம்முக்குட்டியா? நல்லா இருக்கேன் சொல்லு. டியா காயத்ரி அவ்வளோ ஃப்ரெண்டா நீங்கள்? வாடி போட்டு சொல்கிறது ஃப்ரெண்டாப்பா? Super super. உங்ககிட்ட ஒன்று சொல்லணும், உன்னோட ஒன்றா இருக்கணும், யாரை பற்றி பேசணும், உன்னை பற்றி சொல்கிறேனே அன்பே என் அன்பே. எப்பா நீ போய் ஒரு காஃபி வச்சு குடிக்கலாம் பாரு. காஃபி தூள் வரல, டீ தான் இருக்க மாட்டேங்குது. ஐயோ நர்சம்மா, நீ அழகுன்னு சொல்லுறாங்க, நீ அழகாப்பா? இன்னுமா கேட்டு முடிக்கல. அக்கா உன்னை எவ்வளோ பேர் அழகுன்னு சொன்னாலும் நான் அப்படி சொல்ல மாட்டேன் அக்கா. தம்பிக்கு அக்கா எப்பவுமே அழகா தெரியாது, உண்மைதான். டேய் கணேசே, மரியாதையாக பேசுடாவா. யாருடா தம்பி, யாரை சொன்னீங்க? ம் சொல்லு அக்கா கேட்போம். அம்முன்னு சொன்னது அக்கா. காயத்ரி அக்கா, அதுக்கு நான் என்னம்மா பண்ணணும்? நீ பர்சனலாக பேசுனா நம்பர் வாங்கி தான் தனியாக பேசணும் காயோ. லைவ்ல எப்படி பர்சனலாக பேசுவ? அழகே அழகே அழகின் அழகே. நீயா ரோஷினி? பர்சனலாக பேசுமா. யார் அந்த நர்ஸு? ஹாய் செவனப்பு, என்ன சொல்லுங்க? ஒன் ஏ இந்த கணேச டைம் அவுட் கொடு. என்னடா இத்தனை ரெண்டு ஸ்பேனர் இருக்கீங்க, பார்த்து ஒழுங்காக படிக்க மாட்டீங்களா? கணேச டைம் அவுட் கொடு. ரெண்டு ஸ்பேனர் இருப்பீங்க, என்ன இப்போ போட்டிருக்காங்கன்னு படிக்கிறது இல்லையா?
புரியல. போஸ்ட்மார்ட்டம் பாடி வில போகுது. ரெடியா ரோஷினி ஸ்ரீ? சைன் அப் எங்க தெரியலப்பா. எங்க ராகவன்? அம்முன்னு சொன்னது யார் அக்கா? அதை பண்ணியாச்சு. சுரா அஜய் வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களாப்பா? சுமன் சொன்னேன் அஜ்மல். சுற்றி என்னத்த சொல்ல வர நீ? ஏதோ சொல்ல வருது ரோஷினி, ஆனால் என்னன்னு தெரியல. பர்சனலாக சொல்லுன்னு சொல்லுது இந்த பாப்பா காயத்ரி. ஹாய் ரோஷ் நரசிம்மா, என்ன அழகாவா நீ அழகா? எப்பா ரோஷினியே, உன் பாஷையில் பேச ஆரம்பியே. எல்லாம் உன்னை கலாய்ச்சிட்டு இருக்காங்க. உன் பாஷையில் பேச ஆரம்பி. உனக்கு தெரியல ரோஷினியை பற்றி. Gautham Selva hi hi hi. இந்த யார் நர்ஸுன்னு கேட்டேன். ஏ ரோஷினிடா, ரோஷினி பாப்பா தான். Rose row rose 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 அழகான ரோஸு நீ அந்த போசு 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 உனக்கேத்த பீசு. நான் டைம் அவுட் பண்ணிட்டு நீ அவங்கள திட்டினாலும் அக்கா இல்லைங்க, எங்களை திட்ட விடணும். சரி. ஏ சைன் அப் வரவே இல்லை. யாருடா seven up hi seven up ஹாய்ன்னு சொல்லிட்டு இருக்கீங்க? தம்பி சுமனே, செவன் அப்புன்னா வரவே இல்லையே. வீடு ஒன்று துண்டு ரெண்டு. ரோஷினி ஸ்ரீ வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு. ஆமாம் ரோஷினி அப்படிதான். நான் ரோஷினி தங்கச்சி சப்போர்ட் ப சப்போர்ட் அக்கா. ஆ அப்படியா?